குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் இரண்டாம் தந்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கும் தக்கன் வேள்வி என்ற தலைப்பின் கீழ் வரும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்க்க போறோம். தக்கன் வேள்வி அப்படின்னா ஆண் பெண் கூட்டுறவு, அதுக்கு தாங்க தக்கன் வேள்வி அப்படின்னு பேரு. சிவபெருமானை எண்ணி வேள்வியை செய்யவில்லை, ஆதலால் விந்து செயம் என்ற பயனை பெறாமல் வேள்வி அழிந்தது. இந்த கருத்தை மையமா வச்சுதாங்க இந்த பாடல்கள் ஒன்பதும்.
பாடல் 353. சிவன் அருள் இல்லையேல் விந்து செயம் பெற முடியாது. தந்தை பிரான் வெகுண்டான் தக்கன் வேள்வியை வெண்தழல் ஊடே புறப்பட விண்ணவர் முந்திய பூசை முடியார் முறை கெட்டு சிந்தினர் அண்ணல் சினஞ்செய்த போதே. ஆண் பெண் கூட்டுறவு பூசை எனப்பட்டது. விந்து வெற்றி பெறாமை முடியாமை எனப்பட்டது. தந்தை பிரான் அப்படின்னா தக்கனின் தந்தையான நான்முகனுக்கு முதல்வனான சிவபெருமான். இந்த பாடல்ல தக்கன் வேள்வியின் தத்துவம் பத்தி சொல்லப்பட்டிருக்குங்க. தக்கன் ஆண் பெண் கூட்டுறவான வேள்வியை செய்தான். அது சிவபெருமானே நினையாமல் செய்யப்பட்டது. அதனால் சிவபெருமான் சினம் கொண்டார். அப்போது காமாக்னியால் தகிக்கப்பட்டு விந்து நீக்கம் உண்டாகியது. அதனால் எண்ணிய வண்ணம் விந்து செயம் என்ற பூசையின் பயனை பெறவில்லை. சிவபெருமான் சினந்ததும் தேவகாரிய சிதைவு உண்டாகி அவர்கள் வெளியேறினார்கள். பாடல் 354. திருமாலுக்கு சிவன் அருளல். சந்தி செய்யக் கண்டு எழுகின்ற அரி தானும் எந்தை இவன் அல்ல யாமே உலகினில் பந்தம் செய் பாசத்து வீழ்ந்து தவம் செய்ய அந்தம் இலானும் அருள் புரிந்தானே. சந்தி அப்படின்னா சேர்க்கை, எந்தை இவனல்ல யாமே அப்படின்னா உலகை படைப்பவன் சிவன் அல்லன் யாமே அப்படின்னு அர்த்தம். ஆண் பெண் கூட்டுறவை செய்ய தருக்கி எழும் திருமாலும் உலகத்தில் படைப்பவன் சிவன் அல்லன் நாமேதான் என்றான். அதனால் கட்டினை உண்டாக்கும் பாசக்கடலில் சூழ்ந்து வருந்திய பின் சிவனை நோக்கி தவம் செய்ய முடிவில்லாத சிவபெருமானும் விட்டுணு தத்துவம் மேலே விளங்கும்படி அருளினான். விட்டுணு தத்துவம் அப்படிங்கிறது ஆண் பெண் சேர்க்கை பத்தினது தாங்க. பாடல் 355. சிவபெருமான் நான்முகனுக்கு அருளுதல். அப்பரிசே அயனார் பதி வேள்வியுள் அப்பரிசு அங்கி அதிசயம் ஆகிலும் அப்பரிசேயது நீர்மையை உட்கலந்து அப்பரிசே சிவன் ஆளிக்கின்றானே. காம காரியம் அப்படிங்கிறது பதிவேள்வி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அப்பரிசே அப்படின்னா அவ்விதமாக அப்படின்னு அர்த்தம். முன்பு முறையே நான்முகனும் தக்க வேள்விக்கு தானே தலைவன் என்று தருக்கு கொண்டான். அதனால் காமாக்னி மூண்டெழுந்த போதிலும் அவ்வகையே அதன் தன்மையில் பொருந்தி சிவபெருமான் முறையாய் ஆரவாரத்துடன் விளங்கினான்.
பாடல் 356. நீக்கம் அற நிறைந்திருக்கும் சிவன். அப்பரிசே அயன்மால் முதல் தேவர்கள் அப்பரிசே அவர் ஆகிய காரணம் அப்பரிசு அங்கியுள நாளும் உள்ளிட்டு அப்பரிசு ஆகி அலர்ந்திருந்தானே. அங்கி அப்படின்னா வேள்வித்தி, அலர்ந்திருந்தான் அப்படின்னா விளங்கி இருந்தான். அப்படியே நான்முகன் திருமால் முதலிய தேவர்கள் அத்தன்மையை பெற்றதற்கு காரணம் சிவபெருமானே ஆவான். அப்படி அக்கினி கலை உள்ளே விளங்கும் வரை அந்த அக்கினி கலையில் சிவன் நீக்கம் இல்லாது நிறைந்து விளங்கி இருந்தான். பாடல் 357. சிவன் விரைந்து வந்து அருளுதல். அலர்ந்திருந்தான் என்று அமரர் துதிப்ப குலம் தரும் கீழ் அங்கி கோல் உற நோக்கிச் சிவந்த பரம் இது சென்று கதுவ உவந்த பெருவழி ஓடி வந்தானே. மூலாதாரத்தி உச்சியை சென்று பற்ற சிவபெருமான் தேவர்களுக்கு வெளிப்பட்டு அருளினான். கோல் அப்படின்னா வலிமை, பெருவழி அப்படின்னா சகஸ்ரதலம், உவந்த அப்படின்னா மகிழ்ச்சிக்கு உரிய, அங்கி அப்படின்னா மூலாதாரத்தில் உள்ள தீ. தேவர்கள் எல்லாம் வான பூத நாயகனாக உள்ள சிவபெருமானே எவ்விடத்தும் நீக்கம் இல்லாமல் நிறைந்துள்ளான் என்று உணர்ந்து வேண்ட ஆறு ஆதாரங்களில் கீழாக உள்ள மூலாதாரத்தில் உள்ள அக்கினி கலை சுழுமுனை வழியாய் மேல் எழ சிவந்த ஒளியானது சகஸ்ரதலத்தில் போய் பற்ற இதுவே வழிபடும் மகிழ்ச்சிக்கு உரிய பெரு வழி என எண்ணி சிவபெருமான் விரைந்து வந்து அருள் செய்தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் 358வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.